பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். பெண்களுக்கான மருத்துவம் சார்ந்த பகுதியாக அமைந்துள்ளது. எங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த, உளம் சார்ந்த பிரச்சனைகள், நோய்களுக்கான தீர்வுகள் பலவற்றையும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சியாக, அதாவது ஒரு பகுதியாக இந்த மகளிர்கே பகுதியானது அமைந்துள்ளது. நீங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களோ பிரச்சனைகளோ தொடர்பான சந்தேகங்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் நிகழ்ச்சிகளில் அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும். அதற்காக அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற இலக்கத்திற்கு உங்களுக்கு மருத்துவ ரீதியாக நோய்கள் தொடர்பாக இருக்கக்கூடிய சந்தேகங்களை அனுப்பி வைக்கலாம் என்பதையும் கூறிக்கொண்டு மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் டாக்டர் காண்டீபன், சிரேஷ்ட பதிவாளராக சித்த மருத்துவமனை சித்த போதனா வைத்தியசாலை கைதடியில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்றைய பாரதி நிகழ்வினூடாக மகளிருக்கு ஏற்படக்கூடிய சில நோய்கள், அவற்றிற்கான தீர்வுகள் சம்பந்தமாக சில தெளிவுபடுத்தல்களை மேற்கொள்ள இருக்கின்றோம். மகளிருக்கு ஏற்படுகின்ற மகளிருக்கு பிறப்பு உறுப்புகள் ஏற்படுகின்ற நமைச்சல், கடி போன்ற விடயங்கள் ஏன் உருவாகின்றது, அதை எவ்வாறு கையாள வேண்டும், அதற்கான தீர்வுகள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் இன்றைக்கு தெளிவுபடுத்த இருக்கின்றோம். பொதுவாக பிறப்புறுக்க பிறப்புறுப்புகளில் நமைச்சல் ஏற்படுவதென்பது எல்லோருமே தமது வாழ்நாளில் உணர்ந்து கொள்ளுகின்ற ஒரு விடயம்தான். ஆனால் அது எப்போது ஒரு நோய் நிலையாக நாங்கள் இனங்காண வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. சாதாரணமாக எல்லோரும் பிறப்புறுப்புகளில் நமைச்சலை உணர்ந்துதான் இருப்பார்கள். இந்த நமைச்சல் தொடர்ச்சியாக நீண்ட காலம் இருக்கின்ற போது அல்லது அதன் தீவிரத்தன்மை மிக மோசமாக இருக்கின்ற போது அல்லது இந்த நமைச்சல் காரணமாக சொறிவதனால் ஏற்படுகின்ற காயங்கள், அதில் ஏதாவது திரவங்கள் வடிகின்ற நிலைமை ஏற்படுகின்ற போது நாம் இந்த நிலையை ஒரு நோய் நிலையாக கருதி கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. பொதுவாக பிறப்புறுப்புகளில் இந்த நமைச்சல் கடி ஏற்படுவதற்கான காரணம் அந்த இடங்களில் பாக்டீரியாக்கள், பங்கசுக்கள் போன்ற நுண்ணுயிரிகள் பல்கி பெருகி தாக்கத்தை ஏற்படுத்துவதுதான் காரணம். பொதுவாக கைகால்களில் இந்த நிலைமை ஏற்பட்டாலும் கடி சொறி ஏற்படுவது குறைவு. காரணம் என்னவெனில், கை கால்கள் வந்து காற்றோட்டத்திற்கு உட்பட்ட உறுப்புகளாக காணப்படுகின்றது. சூரிய ஒளி படுகின்ற உறுப்புகளாக காணப்படுவதனால் இந்த இடங்களில், கைகால் போன்ற இடங்களில் இவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. பிறப்புறுப்புகள் எப்போதும் மறைக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. சூரிய ஒளி படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதில்லை. அத்துடன் இறுக்கமான ஆடைகளால் மறைக்கப்பட்டுள்ள போது காற்றோட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு அல்லது இல்லை என்றே சொல்லலாம். பொதுவாக இந்த பாக்டீரியாக்கள், பங்கசுக்கள் ஈரலிப்பான இடங்களில் மிக வேகமாக பல்கி பெருகி தாக்கங்களை ஏற்படுத்த வல்லன. இந்த இனப்பெருக்க உறுப்புகள் எப்போதும் உடைகளால் போர்த்தப்பட்டுள்ள போது அதிக வியர்வை காரணமாக பொதுவாக அந்த இடங்கள் ஈரலிப்பாக இருப்பதனால் அங்கு பாக்டீரியாக்கள், பங்கசுக்கள் போன்ற நுண்கிருமிகள் பெருகி நமைச்சலை ஏற்படுத்துகின்றது. இது சாதாரணமாக நடைபெறுகின்ற விடயம். பொதுவாக எல்லோருக்கும் ஒவ்வாமை போன்ற நிலைமைகளிலும் இந்த நமைச்சல் ஏற்படலாம். பொதுவாக நோயாளிகள் வருகின்ற போது சிறிதளவில் ஒரு நமைச்சல் ஏற்படுகின்ற போது மக்கள் இந்த டெட்டோல் சோப் போன்ற பொருட்களை அதிக அளவை பாவிக்க முனைகின்றார்கள். இந்த மாதிரியான பொருட்களை வந்து அடிக்கடி பாவிக்கின்ற போது அவையும் தோலை தோல் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி கடிச்சல் நமைச்சலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. முக்கியமாக இங்கே நாங்கள் பெண்களில் இந்த நிலை ஏற்படுவதற்கான காரணங்களை பார்க்கின்ற போது பொதுவாக பெண்களில் இந்த வெள்ளைப்படுதல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது.
இந்த வெள்ளைப்படுதல் அதிகளவில் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போது பிறப்புறுப்புகள் தொடர்ச்சியாக ஈரலிப்பான நிலையில் இருப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. சாதாரணமாக திருமணம் முடிக்காத பெண்களில் திருமணம் முடித்த பெண்களிலும் இந்த நிலை காணப்படுகின்றது. அதே அதேவேளை இந்த கர்ப்பிணி தாய்மார்களிலும் இந்த வெள்ளைப்படுதல் அல்லது ஹோமோன் சுரப்புகள் காரணமாக இந்த பிரச்சனை ஏற்படுகின்றது. எனவே இவர்கள் இந்த வெள்ளைப்படுதலுக்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் பொதுவாக உள்ளாடைகளை தோய்த்து உலர்த்தும் போது மறைவிடங்களில் உலர்த்தா வெக்கத்தை பார்த்து மறைவிடங்களில் உலர்த்தாமல் மிகுந்த வெளிப்படையாக சூரிய ஒளியில் நன்றாக உலர்த்தி பாவிக்க வேண்டும். அதே போன்று இவர்கள் நமைச்சல் ஏற்படுகின்ற போது ஓரிரு தினங்களில் குணம் வரவில்லை எனில் ஒரு முறையான மருத்துவரை அணுகி அதற்குரிய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண நுண்ணங்கியால் ஏற்பட்டதா அல்லது விசேட பாலியல் தொடர்பான பாலியல் நுண்ணங்கிகள் ஏற்பட்டதா, இந்த மாதிரியான காரணங்களை கண்டறிந்து முறையான பரிசோதனைகளை செய்து மருந்துகளை பெற்றுக்கொள்ளுதல் மிக அவசியமான ஒன்றாகும்.